அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeyamvenugopall. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியா நல்ல அமைப்புகள் இருக்கும். நல்ல அமைப்பு அப்படின்னா லக்னாதிபதி ராசி அதிபதி இவர்கள் கேந்திர திரிகோணங்களில் இருப்பார்கள். சில ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல இருப்பாங்க. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒரு ஜாதகம் வலுவான ஜாதகமா இல்லையா அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு அந்த லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டுல இல்லாம இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, லக்னாதிபதி ராசி அதிபதி போய் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாங்கன்னா அந்த ஜாதகம் டோட்டலா பலம் இழந்து போயிடும். மாறாக ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் கேந்திர திரிகோணங்களில் வலுவாக இருக்கும் பொழுது அது ஜாதகத்துக்கு பலம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ உங்க ஜாதகத்துல லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்கள் வந்து லக்னாதிபதியும் ராசி அதிபதி. அட்லீஸ்ட் இந்த லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி இந்த ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தராவது வலுவா இருந்தா அது ஜாதகத்தை கொஞ்சமாவது காப்பாத்தும். லக்னாதிபதியும் கெட்டு ராசி அதிபதியும் கெட்டு போயிட்டா அந்த ஜாதகம் முற்றிலும் பலம் இழந்து போய்விடும். சில பேர்த்துக்கு லக்னாதிபதி ராசி அதிபதியும் ஆட்சியா இருப்பாங்க, உச்சமா இருப்பாங்க. அவங்க போய் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருவாங்க லக்னத்துக்கு. அப்போ லக்னத்துக்கு ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் அது வந்து ஒரு பலம் இழந்த அமைப்பு தான். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் வலுவா இருக்கா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்கு அதோடைய லக்னாதிபதி ராசி அதிபதி ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த லக்னாதிபதிக்கும் ராசி அதிபதிக்கும் வீடு கொடுத்தவங்க அவங்களும் ஒரு ஜாதகத்துல ஆட்சியாக உச்சமாக மூல திரிகோண வீட்டுல நட்பு வீட்டுல இருந்துட்டாங்கன்னா அது அடுத்த பலம் வாய்ந்த அமைப்பு. அதே ஜாதகத்துல அந்த லக்னாதிபதிக்கும் ராசி அதிபதிக்கும் சாரம் கொடுத்தவர்கள் அவர்களும் வலுவா இருந்துட்டாங்கன்னா அது மிக மிக பிரம்மாண்டமான அமைப்பு. அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி ராசி அதிபதி இவர்கள் இருவருமே ஆட்சியாக உச்சமா இருக்காங்க, அது ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அதுக்கடுத்து லக்னாதிபதிக்கும் ராசி அதிபதிக்கும் வீடு கொடுத்தவரும் ஆட்சி உச்சமா இருக்காங்க, அது பயங்கரமான குவாலிட்டி. லக்னாதிபதிக்கும் ராசி அதிபதிக்கும் சாரம் கொடுத்தவங்களும் வலுவா இருந்துட்டா அது உண்மையிலேயே மிக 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 பிரம்மாண்டமான ஜாதகம். அந்த ஜாதகத்துக்கு அபரிதமான சக்திகள் உண்டு. எல்லா காலகட்டத்திலும் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம்ங்கிறது அந்த மாதிரி ஒரு ஜாதகம். எல்லாத்துக்கும் இதே மாதிரி அமைப்பு அமையுமான்னு கேட்டா அப்படி அமையாது. இவ்வளவும் சிறப்பா இருந்தா அது அற்புதமான அமைப்புன்னு சொல்ல வர்றேன். அதுக்கடுத்து லக்னாதிபதி ராசி அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு அந்த லக்னாதிபதிக்கும் ராசி அதிபதிக்கும் வீடு கொடுத்தவர்கள் அவரும் போய் திதி சூன்யத்திலோ பாதகத்திலோ நேசமாகி அந்த லக்னாதிபதிக்கும் ராசி அதிபதிக்கும் சாரம் கொடுத்தவர்களும் கெட்டு போயிட்டா அந்த மாதிரி டோட்டல் வேஸ்டான ஜாதகம் எதுவுமே கிடையாது. அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ. அப்போ இது ரெண்டுக்கும் இடையே என்ன நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல மற்ற விஷயங்களை பார்க்குறீங்களோ இல்லையோ, லக்னாதிபதி ராசி அதிபதி அவர்களுக்கு வீடு கொடுத்தவர்கள், சாரம் கொடுத்தவர்கள், இவர்களுடைய நிலைமையை வைத்து அந்த ஜாதகம் எந்த அளவுக்கு வலிமையான ஜாதகம் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மா ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஆனா அதுக்கு இவ்வளவு விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஜாதகத்துல முதன்மை பலமாக இருக்கக்கூடியது லக்னாதிபதி, ராசி அதிபதி, இவர்களுக்கு வீடு கொடுத்தவர்கள், இவர்களுக்கு சாரம் கொடுத்தவர்கள், இவர்கள் அனைவருமே நன்றாக இருந்து விட்டால் அந்த ஜாதகம் உண்மையிலேயே மிக மிக அற்புதமான ஜாதகம். இவை யாவும் பொதுவான தகவல்களே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.